மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜனுதம் மருதம் தம் இங்கு உந்தன் கையில் சொருகம். பொல்லை இரவோ சொல்லாமல் உறவோ, எல்லாம் ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ. கண்ணாலா என்னாலா பெண்ணாலா, இன்னும் வரும் எந்தன் கதையே ஆயந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதையே ஆயந்தன் கதை. தீம் தனதோம் தன தீம் தனதோம் தீம் தனதோம் தன தீம் தனதோம். காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை. கண்ணான கண்ணியின் கண்டாயா, என் உள்மன காதலை கண்டாயா, கருணை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்ற போகும் போதும் என சென்றாயா. காதல் வந்தாலும் போனாலும் என்னென்ன செய்வாய், மூத்து மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ. ஜானுதம் மருதம் தம் இங்கு உந்தன் கையில் சொருகம். பொல்ல இரவோ சொல்லாமல் உறவோ, எல்லாம் ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ. கண்ணாலா என்னாலா பெண்ணாலா. இந்த பாட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல சூப்பர்னு போடுங்க. நன்றி.